Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, இன்டர்நெட்டில் ஒரு சில விஷயங்கள் தேடக்கூடாது சட்டப்படி, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அது தேடினா என்ன தண்டனைன்னு சேர்த்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கலாச்சாரம். இப்போ கலாச்சாரம்னா நம்ம வந்து எப்படி கண்டனா, ஒரு ஒரு சமூகத்துக்கும் இன்னொரு சமூகத்துக்கும், ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும் எப்படி சண்டை மூட்டி விடலாம், அந்த மாதிரி கண்டென்ட் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து 3 வருஷம் ஜெயில் தண்டனை கன்ஃபார்ம். இது வந்து ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய கலவரத்தை இந்த சமூகத்தில் உருவாக்குறோம், அதுக்காண்டி இந்த சட்டத்தை உண்டாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து யாரும் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தோன்னா ஹேக்கிங். நம்ம வந்து ஒரு சைட்டை எப்படி ஹேக் பண்ணலாம், இப்போ இது இந்த ஏதாவது ஒரு பர்டிக்கல் ஏதாவது ஒன்று ஹேக் பண்ணுற எப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் பார்க்கக்கூடாது. நிறைய பேர் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணனா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருவாங்க. ஸோ அதை யாரும் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தா நம்ம டெரரிஸ்ட் நார்மலாக டெரரிஸ்ட் நியூஸ் பார்க்குறோம், அதெல்லாம் கிடையாது. ஒரு டெரரிஸ்ட்டை பற்றி நியூஸ் தரணும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் டெரரிஸ்ட் எப்படி டெரரிஸ்ட் ஆனார், ஸோ அவங்க எப்படி அந்த இயக்கம் ஃபார்ம் ஆச்சு, இந்த மாதிரி கண்டென்ட் வந்து தேடினா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு 5 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, எப்படி துப்பாக்கி மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், ஒரு சின்ன சின்ன பசங்க இந்த மாதிரி நிறைய பேர் தேடி போய் அவங்களுக்கு ஒரு 5 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் யாரும் பண்ணாதீங்க. அடுத்து பாம் எப்படி மேக் பண்ணலாம், இந்த மாதிரி கண்டென்ட் யார் தயவுசெய்து தேடிடாதீங்க. சும்மா விளையாட்ட கூட தேடிடாதீங்க. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன ஒரு சில கீவேர்டு எந்த இடத்துல தேடுறாங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக தூக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் ரொம்ப தேடிடாதீங்க. அது பாம், துப்பாக்கி, டெரரிஸ்ட், இது ரொம்ப வைரல் கண்டென்ட்டு. அடுத்து பார்த்தா நம்ம இது ட்ரக் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணலாம், போதைப் பொருள் எப்படி உற்பத்தி பண்ணலாம், அந்த மாதிரி கண்டென்ட் பார்த்தா நம்ம கவர்மெண்ட் வந்து செயற்கையாக ஒரு மெடிசன், இல்லீகல் மெடிசன் அந்த மாதிரி ரெடி பண்ணணும்னா ஒரு 7 வருஷம் தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் யாரும் பண்ணிடாதீங்க. ஃபைனலாக வந்து சித்திரவதை, இதுதான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் பெரிய தண்டனை வந்து இதுதான். என்னென்னா ஒரு மனுஷனை எப்படி சித்திரவதை பண்ணலாம், எப்படி கொடூரமாக டார்ச்சர் பண்ணி கொல்லலாம், அந்த மாதிரி கண்டென்ட் தேடவே கூடாது. அந்த மாதிரி தேடினா 20 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. ஸோ இந்த கண்டென்ட்ஸில் யாரும் தேடிடாதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு சில கீவேர்ட்ஸ் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணுறோமோ வேறு எங்கேயாவது சர்ச் பண்ணுறோமோ அந்த கீவேர்ட்ஸ், அந்த வெப்சைட் இதெல்லாம் வந்து உங்களை ட்ரேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் இன்னொன்று ஒரு கவர்மெண்ட் பேன் பண்ண சைட்டு நீங்கள் போய் VPN போட்டு நான் பார்ப்போம் நம்மளாம். ஸோ அந்த VPN போட்டு அக்சஸ் பண்ணக்கூடாது, ப்ராக்ஸி போட்டு பண்ணக்கூடாது. ஸோ இந்த கவர்மெண்ட் ரூல்ஸு நம்ம எப்போயுமே ட்ரேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பசங்களை சும்மா விளையாட்டுக்கு தேடுவாங்க. விளையாட்டுக்கு தேடினா கூட நம்ம ட்ரேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.